வீட்டுக்குள்ளே காய வைக்க ஒரு சின்ன இடம் இருந்தா போதும், ஒரு நாலுக்கு நாலு இடம் இருந்தா போதும் சார். அதுல அப்படியே நீங்க வச்சு இது வந்து பாத்தீங்கன்னா துரு பிடிக்காது, கரை பிடிக்காது சார்.
ஏ
இது வந்து மூணு பொருள் மிக்ஸ் ஆயிருக்கும்.
ம் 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 ஓகே,
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், எஸ்எஸ் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் உங்களுக்கு. அதனால துரு பிடிக்காது, கரை பிடிக்காது உங்களுக்கு.
பவுடர் கோட்டிங். ஓகே ஓகே, இப்படி மடக்கி எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். இது வந்து உங்களுக்கு ஸோ மேபி அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இடைஞ்சல் இல்லாத மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ம் ஓகே, ஈஸியாக காய போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான் சார். இது ஒவ்வொரு துணியா நீங்க போட்டுக்கிட்டே வரலாம் உங்களுக்கு. பேண்ட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம் சார் உங்களுக்கு. நல்ல இடத்த வந்து உங்களுக்கு நல்லா மிச்சம் பண்ணி கொடுக்கும் சார். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இது ரெண்டு விங்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு விங்ஸையும் நீங்க அழகா ஓப்பன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
அதான் பட்டர்ஃப்ளை.
ஆமா சார்.
ம்
குழந்தை துணியை மட்டும் போடுறப்ப டிசீஸ் வராது உங்களுக்கு.
correct correct correct.
மத்தவங்க துணியோட பக்கத்துல போடாம குழந்தைங்க துணி மட்டும் சின்ன சின்ன இந்த துணி, பேண்டிஸ், அந்த மாதிரி உங்களுக்கு பனியன், இந்த மாதிரி குட்டி குட்டி எல்லாமே நீங்க குவாலிட்டி நல்லா இருக்கும். அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம் சார் உங்களுக்கு.
Okay okay okay.
Tamil Nadu ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம்.
So ஆக்சுவலாக இந்த காலகட்டத்துக்கு எல்லாம் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாடகை வீட்டுக்கு போவோம், இடம் இருக்காது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போகுது.
ஆமா,
இது என்ன ப்ராடக்ட் சார்?
இது வந்து ட்ரை கிளாத் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்றது சார் உங்களுக்கு.
Okay okay.
அதாவது நம்ம துணி காய வைக்க கூட இது சார் உங்களுக்கு. நம்ம வந்து சாதாரணமா நினைக்க வேணாம். இது வந்து பல யூஸ்ஃபுல் இருக்கு உங்களுக்கு.
ம் ம் ம்
இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருக்கவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் பத்தாது. ஒரு நூறு வீடு இரநூறு வீடு இருக்குன்னா அவங்களுக்கு ஸ்பேஸ் பத்தாது. வீட்டுக்குள்ளே காய வைக்க ஒரு சின்ன இடம் இருந்தா போதும். ஒரு நாலுக்கு நாலு இடம் இருந்தா போதும் சார். அதுல அப்படியே நீங்க வச்சுக்கலாம் உங்களுக்கு.
அதான் சின்ன சின்ன இடத்துல வச்சுக்கலாம், இல்லைன்னா ரூம்குள்ளேயே காய போட்டுக்கலாம், இல்லைன்னா பால்கனி இருந்தாலும் அங்கே யூஸ் பண்ணலாம்.
ஆமா ஆமா, பால்கனில மெயினா போடலாம் சார். சொல்ல போனா என் வீட்டுல நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம் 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 பால்கனியில்.
பால்கனில யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
Super super.
இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு மாடல்ஸ் வருது சார் உங்களுக்கு. இது என்னென்ன குவாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மைண்ட் பவுடர் கோட்டிங் சொல்றது சார் உங்களுக்கு.
Okay, powder coating.
Powder coating sir. இது வந்து பாத்தீங்கன்னா துரு பிடிக்காது, கரை பிடிக்காது சார்.
Okay.
இது வந்து மூணு பொருள் மிக்ஸ் ஆயிருக்கும்.
ம் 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 okay,
ஸ்டெயின்லெஸ் steel, SS அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம் எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் உங்களுக்கு. அதனால துரு பிடிக்காது, கரை பிடிக்காது உங்களுக்கு.
powder coating. Okay okay.
இதுலயே எஸ்எஸ்ல வருதுங்க சார் உங்களுக்கு. நீங்க கையில வச்சிருந்தீங்க இல்லைங்களா இந்த மாதிரி.
இதோ அதாவது இங்கே வச்சே காட்டிடுறேன் உங்களுக்கு.
ஆமா ஆமா
இது பவுடர் கோட்டிங், இது எஸ்எஸ்.
ஆமா, ரெண்டுமே துரு பிடிக்காது சார்.
மேக்ஸிமம் ரெண்டுமே துரு பிடிக்காதுல்ல? ஓகே,
எஸ்எஸ்ங்கிறது சில பேர் ரொம்ப நாளா பழகிட்டோம், அதுல துரு பிடிக்காதுங்கிற மைண்டுக்கு வந்துட்டோம், அதனால எஸ்எஸ் சொல்றோம். பட் இதுவுமே துரு பிடிக்காத அளவுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிருக்கோம் சார் உங்களுக்கு.
கரெக்ட். ஓகே ஓகே. எங்க ப்ரொடக்ஷன் ஆகுது சார்?
சார் அது இது வந்து பாத்தீங்கன்னா COIMBATORE சார் நம்மளுக்கு.
COIMBATORE.
COIMBATORE வந்து வர்றது சார் உங்களுக்கு. இதுல வந்து மாடல்ஸ் வந்து மூணு நாலு மாடல் இருக்கு சார்.
சூப்பர்.
நான் ஒண்ணு ஒண்ணா டீட்டெயிலா சொல்றேன் சார் உங்களுக்கு.
ஓகே. ம் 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 மினி சின்னது இவ்வளோதான் இருக்கும்.
இது வந்து மினி மாடல் சார் உங்களுக்கு. சின்ன மாடல் உங்களுக்கு, சின்னது, அவ்வளவுதான் சார் உங்களுக்கு.
இதோ
அதை நீங்க மடக்கி கூட வச்சுக்கலாம் உங்களுக்கு. சின்னதா மடக்கி கூட வச்சுக்கலாம் உங்களுக்கு.
அதாவது ஸ்பேஸ் சேவிங் மாதிரி நீங்கள் காய போட்டு இப்படி மடக்கி எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். இதை வந்து நீங்க பீரோ சந்து, அது மாதிரி கட்டில் சந்து, நீங்க எங்க தேவையான வச்சுக்கலாம்.
ஓகே,
பால்கனில ஓப்பனா கூட நீங்க அப்படியே வச்சுக்கலாம் சார் உங்களுக்கு.
இவ்வளோதான் விஷயங்க துணி காய போடுறது.
ஆமா சார். இது வந்து ரெகுலர் மாடல் சார். இப்போ நீங்க பார்த்தது மினி, இது வந்து ரெகுலர் மாடல் உங்களுக்கு.
ஓகே, கொஞ்சம் பெருசு.
ரெகுலர்னா ஆமா பெருசா இருக்கும். இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே,
ஒரு ராடோட ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா மூணு வரும் சார் உங்களுக்கு.
மூணு மூணு.
ஆமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதினொன்னு வரும் சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
லெவன் வரும். அது இல்லாம கீழே ரெண்டு இருக்கும் சார். டோட்டலா கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்பது அடி வரும் உங்களுக்கு. முப்பத்தி ஒன்பது ஒரு கயிறு கட்டி எவ்வளவு துணி காய போடுறீங்களோ, அதாவது ஒரு வாஷிங் மிஷின் இருக்க ஃபுல் லோடு அப்படியே எடுத்து நீங்க போட்டுக்கலாம் சார் உங்களுக்கு.
அது இதில் காய போட்டு போயிடலாம். சூப்பர். ஆனால் வெயிட் தாங்குங்களா?
தாங்க சார், நல்லா தாங்க சார் உங்களுக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு.
ஓகே. இது எதுக்குங்க சார் ஆக்சுவலா?
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நீங்க, நான் சொல்ல போனா சார், இந்த காட்டுறேன் பாருங்க.
ஆ
இந்த மாதிரி வீட்டுல நீங்க இந்த டைலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ குழந்தைங்க சின்ன சின்ன துணிகள்லாம் காய போடுறீங்களா, இந்த மாதிரி டை காய போட்டுக்கலாம்.
ஓ, சின்ன சின்ன துணிகள். ஓ
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களோட சாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த சாக்ஸ் எல்லாம் கூட இதுல நீங்க அப்படியே அழகா காய போட்டுடலாம் உங்களுக்கு.
ஆமாங்க.
இதுக்குமே இடத்த அடைக்காது சார் உங்களுக்கு.
ரைட்டு, சூப்பர்.
இதை போட்டு இது மேலேயே துணியை நீங்க போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதனால எந்த பயமும் கிடையாது.
ஓகே,
இது எஸ்எஸ்ல வேணாலும் வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
இதுவும் ஃபோல்டபுள் தான்.
கண்டிப்பா சார். இதுவும் வந்து பார்த்தா நீங்க மடிச்சு இப்படி வச்சுக்கலாம், வச்சு இப்படி ஓரமா தூக்கி இப்படி வச்சிடலாம் சார்.
அவ்வளோதான், எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பருங்க.
வேலை இருக்கப்போ வச்சுக்கலாம், வேலை இல்லாதப்போ ஓரமா வச்சுக்கலாம் சார்.
இன்னொரு ப்ராடக்ட்.
ஆமா சார். இது வந்து மெயினா என்ன சார் உங்களுக்கு.
ம்
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது மூணு அடி வருது இல்லைங்களா, இதுல நாலு அடி ஜம்போன்னு சொல்லி ஒன்று வருதுங்க சார் உங்களுக்கு.
ஓகேங்க. பெருசு.
இதுதான் அந்த பெருசுங்க சார் உங்களுக்கு.
ஓகே.
பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது ஜம்போ மாடல் உங்களுக்கு, பெருசு உங்களுக்கு சார்.
ம் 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 ம்
இது இடம் இல்லாதனால நம்ம ஓப்பன் பண்ண வச்சோம். இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, பெருசா இருக்கும் சார் உங்களுக்கு, பெருசா இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர். ஆனால் இதோட கொஞ்சம் பெருசு. ஓகே ஓகே ஓகே.
இப்ப சில இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா சார் உங்களுக்கு இவ்வளவு ஹைட் இவ்வளவு ஹைட் எல்லாம் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அந்த மாடல் நாங்க ஏன் பண்றது இல்லை அப்படின்னா அது துணிக்காயோட லேடிஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஹைட்டு பத்தாது.
ஆமாம், அவங்களுக்கு ஹைட்டு பத்தாது.
அது மாதிரி லேடி வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க. இது வந்து குழந்தைங்க கூட ஹேண்டில் பண்ணலாம் அவங்களுக்கு.
Okay okay okay.
So இது வந்து அவங்க வந்து ஈஸியா அப்படியே நீங்க ஒண்ணு ஒண்ணா போட்டுக்கிட்டே போகலாம் உங்களுக்கு.
Right,
இதுல நான் வேணா எப்படிங்கிறது ஒரு டெமோ வேணா காட்டுறேன் சார், பாருங்க உங்களுக்கு.
super.
இதுல எப்படின்னா இந்த மாதிரி துணி இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு துணி குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாமே இதுல போடலாம்.
ம்
பதினோரு ராடு இருக்கும் சார்.
ஓகே.
ஒரு துணியோட இன்னொரு துணி போய் உங்களுக்கு டச் ஆனாலும் உங்களுக்கு ஈஸியா காஞ்சிரும் உங்களுக்கு.
ம்
ஸோ மேபி அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே இடைஞ்சல் இல்லாத மாதிரி தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, ஈஸியாக காய போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான் சார். இது ஒவ்வொரு துணியா நீங்க போட்டுக்கிட்டே வரலாம் உங்களுக்கு. பேண்ட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம் சார் உங்களுக்கு. நான் இன்னும் கூட காட்டுறேன் பாருங்க, எல்லா துணியும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
ம் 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 ம்
அது மாதிரி ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஷர்ட் இருக்கு, இப்போ நீங்க துவைச்ச துணி இருக்கு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்மள உங்களுக்கு இங்க தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்க அழகா எடுத்து போட்டுக்கலாம் சார் உங்களுக்கு.
சூப்பர். அவ்வளோதான்.
அவ்வளவுதான் சார். இது மாதிரி எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். இதுல பெருசா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய துண்டு இருக்கு அப்படின்னா கூட இந்த பெரிய பெரிய துண்டு இருந்தா கூட இந்த துண்டை கூட நீங்க வந்து அழகா காய போட்டுக்கலாம் உங்களுக்கு.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கும், அந்த ஃபுல்லோட எடுத்து நான் காய போட்டுடலாம்.
ஃபுல்லோட எடுத்து அப்படியே நீங்க போட்டுக்கலாம் சார் உங்களுக்கு. இதுல வந்து சின்ன கர்ச்சீப்ல இருந்து சின்ன துண்டு வரைக்கும் எல்லாமே போட்டுக்கலாம் சார் உங்களுக்கு.
ஓகே. ம்
சின்ன கர்ச்சீப் கூட நீங்க போட்டுக்கலாம் உங்களுக்கு.
Super sir.
இதை போட்டுட்டு இதுக்கு வந்து மெயினா வந்து பார்த்தா இந்த கிளிப் வாங்குற காசு கிடையாது சார் உங்களுக்கு.
ஆமா, மேல தேவையில்லையே, விழுந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள தானே விழுகுது.
கிளிப்பே தேவையில்ல, எங்கேயும் விழுகாது. ஆமா, வீட்டுக்குள்ளதான் விழுகும் உங்களுக்கு. இல்ல விழுக விழுகாது சார் உங்களுக்கு. இது அழுத்தம் வந்து உங்களுக்கு கிராவிட்டி வந்து கீழே தான் அடிக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
மேல போட்டுதான் பறந்து அங்கிட்டு போய் விழுவும். இதுல எங்கேயுமே பறந்து விழுகாது.
ஆமா,
இது ஒன்னோட ஒண்ணு பக்கத்துல இருக்கிறனால உங்களுக்கு வந்து அப்படியே தாங்கிக்கும் உங்களுக்கு, விழுகாது உங்களுக்கு.
சூப்பர். இது அப்படியே நீங்க காய போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே எடுத்து மடக்கி டப்புன்னு எடுத்து ஓரமா வச்சு வேலை முடிச்சு.
அப்படியே மடிச்சு வச்சிடலாம் சார். துணி எடுக்கவே தேவையில்ல சார். காஞ்சதோட அப்படியே தூக்கி மடிச்சு வச்சிடலாம் உங்களுக்கு. ஒரு கெஸ்ட் வராங்க, இடத்த மிச்சப்படுத்தணும், அப்படியே மடிச்சு தூக்கி ஓரமா வச்சிடலாம்.
ஆமா சார், எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க.
ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு.
ஓகே, அப்படியே இன்னொரு ப்ராடக்ட், அதாவது இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் மடக்கி வச்சிருவோம்.
ஆமா சார்.
இன்னொரு ப்ராடக்ட் எடுங்க.
வந்தோடனே கேட்டீங்க சார், இன்னொரு மாடல் இருக்கான்னு கேட்டீங்க.
ஆ,
இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா butterfly model sir.
butterfly model.
Butterfly model. இது வந்து இதுவும் நல்ல இடத்த வந்து உங்களுக்கு நல்லா மிச்சம் பண்ணி கொடுக்கும் சார்.
ஓகே,
இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இது ரெண்டு விங்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு விங்ஸையும் நீங்க அழகா ஓப்பன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
அதான் பட்டர்ஃப்ளை.
ஆமா சார், எல்லாமே இதுலயே வந்துடும் உங்களுக்கு.
Okay
இதுக்கு இந்த மாதிரி நம்ம கிளிப் கொடுத்துறோம் சார் உங்களுக்கு. இதுல வந்து ஷார்ட்ஸ், டை இதெல்லாம் போட்டுலாம் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
okay okay okay. சூப்பருங்க.
இல்ல சின்ன சின்ன துண்டு கிண்டு எல்லாமே இதுலயே நீங்க பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இங்கேயும் காய் போட்டுக்கலாம், இங்கேயும் காய் போட்டுக்கலாம்.
ஆமா சார், ஆமா.
சூப்பருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு மூணு இருக்கும் உங்களுக்கு, மூணு மூணு இருக்கும், இதுல அஞ்சு இருக்கும் சார் உங்களுக்கு.
ஓகே,
இதுலயும் போட்டுக்கலாம். இது சேர்த்துனா ஆறு ஏழு வரும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஃபுல்லா இதுல நீங்க போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ஆக்சுவலாக இதோடைய காஸ்ட்ல என்ன வருது சார்? இந்த மினிலன்னு சொல்லிருங்களா அப்படியே?
ஆமா சார். இது வந்து மினி வந்து பார்த்தீங்கன்னா சார், நான் ஓரம் வச்சிடறேன் சார்.
ம் அதாவது மினி மினிக்கு உண்டான காஸ்ட்.
ஆமா, மினி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி வருது சார் உங்களுக்கு.
Okay okay
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா சார். நம்ம சேனலுக்காக எல்லாமே நூறுரூவா குறைச்சு கொடுக்குறோம் சார்.
சூப்பர்.
ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா சார் மினி மாடல்.
ரைட்டுங்க, ரைட்டு.
இது வந்து மினி நீங்க நினைக்க வேணாம். சில பேருக்கு ஒரு சின்ன ஹிண்ட் ஒன்று கொடுக்குறேன் சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க யாராவது குழந்தை பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எங்கேயாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்கன்னா இதை வாங்கி கொடுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஸோ பிரயோஜனமான கிஃப்ட்.
ஆமா சார், சில பேர் இந்த பவுடரு ட்ரெஸ் எல்லாம் இது எல்லாருமே செய்யறது தான், எல்லாருமே கொடுப்பாங்க. அது அதிகமா எக்ஸஸ் ஆகி போயிடும் உங்களுக்கு. இது யாருமே திங்க் பண்ண மாட்டாங்க, யாரோட மூளைக்கு இது வந்து ஏறாது.
ஓகே, ஏன்னா குழந்தை துணியெல்லாம் காய போடுறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்க நல்ல யூஸ்ஃபுல்.
ம்
குழந்தை துணியை மட்டும் போடுறப்ப டிசீஸ் வராது உங்களுக்கு.
correct correct correct.
மத்தவங்க துணியோட பக்கத்துல போடாம குழந்தைங்க துணி மட்டும் சின்ன சின்ன இந்த துணி, பேண்டிஸ், அந்த மாதிரி உங்களுக்கு பனியன், இந்த மாதிரி குட்டி குட்டி எல்லாமே நீங்க போட்டுக்கலாம் சார். இதுல கிளிப் எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு.
Okay
குழந்தைங்க துணி அப்படியே போடலாம், ஃபேன் காத்துல காய வைக்கலாம்.
சூப்பர்.
மெயினா குழந்தைங்க துணி வந்து வெயில்ல போட மாட்டாங்க சார். அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்றது சார் உங்களுக்கு.
ஓகே,
அதுக்கடுத்து இந்த மாடல் ரெகுலர் மாடல் இருக்கு இல்லைங்களா சார்.
ஆமாங்க.
இந்த ரெகுலர் மாடல் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நம்ம சேனலுக்காக ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் இல்லைங்களா.
ம் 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 எழுநூற்றி ஐம்பது, முந்நூறுரூவா அதிகம்.
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. அந்த ராடு கொஞ்சம் எடுங்களா சார். நம்ம முன்னாடி நீங்க கேட்டீங்களா, இது என்னன்னு கேட்டீங்க இல்லைங்களா?
எஸ்எஸ் எஸ்எஸ் ஆ
ஆமா, அந்த எஸ்எஸ் மாடல். இந்த மாடல் இப்படி இந்த மாதிரி பக்கத்துல வந்துரும் சார். இந்த மாதிரி எஸ்எஸ் மாடல் வேணா ஒரு இருநூறு ரூபாய் கூட அவ்வளவுதான் சார்.
ம் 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 ஓகே ஓகே
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு. கூப்பிட்டீங்கன்னா நாங்க கொரியர்ல அனுப்புறப்ப இதே அமௌண்ட் தான் கொடுக்க போறோம்.
சூப்பர். அதுலேயே இதுலேயே கொஞ்சம் ஜம்போன்னு சொன்னீங்களே.
ஆமா, ஜம்போ மாடல் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அடி வருது சார்.
ஆ ஓகே.
நாலு அடியில ஒண்ணு இருக்கு ஜம்போ மாடல். இந்த பெரிய மாடல் இருக்கு.
ம்
இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட உங்களுக்கு கொஞ்சம் கூட சார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது உங்களுக்கு.
ஓகே ஓகே.
அந்த ரெகுலர் எஸ்எஸ் மாடலோட ரேட் தான் இதுக்கு வரும் சார் உங்களுக்கு.
ம் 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 வேணா எஸ்எஸ் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஜம்போ ரெண்டுல எதுவும் எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எல்லாமே உங்களுக்கு எது வேணுமோ நீங்க ஃபோன் பண்ணா போதும் சார். ஃபோன் பண்ணும்போது ரெகுலர் கொடுங்க, ஜம்போ கொடுங்க, மினி கொடுங்க, பட்டர்ஃப்ளை கொடுங்க, நீங்க எது மென்ஷன் பண்றீங்களோ அதான் நாங்க கொடுக்க போறோம் சார் உங்களுக்கு.
சூப்பர்.
ஆமா சார், பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது சார் உங்களுக்கு.
அப்போ பட்டர்ஃப்ளையோட ப்ரைஸுங்க? ம் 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 ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சார் உங்களுக்கு. இது குவாலிட்டி நல்லா இருக்கும் சார் உங்களுக்கு.
ஆ S S
பொருள் குவாலிட்டி நல்லா இருக்கும். அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றோம் சார் உங்களுக்கு.
okay okay okay.
Tamil Nadu ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எங்கேயாவது நார்த் போனுச்சு இல்ல சவுத் இந்தியா உங்களுக்கு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அந்த மாதிரி போனுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் சார்ஜ் வாங்கிக்கோ. இப்போ நூறு ரூபா ஐம்பது ரூபா வாங்கிக்கோ சார் உங்களுக்கு. இது மாதிரி தான் உங்களுக்கு.
ம் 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 ம்
தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு எந்த சார்ஜும் கிடையாது சார் உங்களுக்கு.
ஓகே, சூப்பர்.
ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
இதுதான் விஷயம். மேக்ஸிமம் இந்த ப்ராடக்ட் எல்லாமே எங்கே இருக்குன்னு சொல்லி எங்கே கிடைக்கும்னு சொல்லி தேடிட்டு இருந்திருப்பீங்க. பட் இங்கே இந்த விஷயங்களை ஈஸியாக கொடுத்துட்டு இருக்காரு. கிஃப்ட் பர்பஸ்க்கும் பண்ணலாம், உங்கள் ஓன் யூஸ்க்கும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் வேணும்னா கூட அதில் நீங்கள் புக்கிங் பண்ணீங்கன்னா வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ஆமா சார். அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சார், சில பேர் ஃபோன் பண்றாங்க, நாங்க எடுக்க முடியலன்னா வருத்தப்படணும். ஒரு மெசேஜ் வந்து இந்த மாதிரி yummy vlogs yummy vlogsல பார்த்தேன், ட்ரெஸ் ட்ரை கிளாத் ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா நானே மாடல்ஸ் எல்லாம் போட்டோ உங்களுக்கு அனுப்பி விடுறேன், ரேட் அனுப்பி விடுறேன்.
WhatsApp WhatsApp ம்
இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துட்றோம் சார் உங்களுக்கு.
ம் ம் ம்
இப்போ நீங்க வந்து மற்ற இடத்துல வாங்கினீங்கன்னா ஃபில்லப் செட் எல்லாம் மாத்தணும் உங்களுக்கு. இப்போ இது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஒரே ஒரு ராடு மட்டும் உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு சார், அந்த ஒரு ராடு மட்டும் எனக்கு மாத்தணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட் உங்களுக்கு. இது வந்து சின்ன டெஸ்ட்டை வச்சு கழட்டிடலாம் உங்களுக்கு சார். இதை கூட காட்டி அதை கூட காட்டிடுங்க சார் உங்களுக்கு. சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இருந்தா போதும், நீங்க கழட்டுறது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
இந்த இடத்துல வச்சு கழட்டிக்கலாம்.
ஆமா, அதை வச்சு அப்படியே நீங்க அழகா கழட்டிக்கலாம் உங்களுக்கு. அதை மட்டும் நீங்க மாத்திக்கலாம். அதாவது இது எதுக்காக நான் இந்த விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன்னா, நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் என்ன ஸ்பேர் பண்ணாலும் கிடைக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்
அதுதான் மெயின் உங்களுக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக இந்த விஷயத்தை நான் முன்வைக்கிறேன், அவ்வளவுதான் சார்.
ரைட், அதான் ஈஸியான விஷயம். இதை அப்படியே கழட்டிக்க வேண்டியதான்.
இதோ அவ்வளோதாங்க.
நீங்களே கட்டிட்டீங்க சார். ரொம்ப சிம்பிள் மெத்தடு.
காட்டிடலாங்க, அவங்களுக்கு காட்டின வேலை முடிஞ்சுல, டவுட்டு கேட்க மாட்டாங்கல்ல.
ஆமா, கஸ்டமருக்கு தெரிஞ்சிடும் சார் உங்களுக்கு, அவ்வளவுதான்.
இதோ இந்த ஸ்க்ரூவை கழட்டினா வேலை முடிஞ்சுச்சு. ஆனால் ஸ்க்ரூவும் பெருசாக தான் சார் போட்டிருக்கீங்க, ஹெவியாக தான் இருக்கு.
ஆமா சார், அப்பதான் தாங்கும் சார் உங்களுக்கு வெயிட் உங்களுக்கு தாங்கணும் இல்லைங்களா, அதுக்காக போட்டிருக்கோம் சார் உங்களுக்கு.
ஆமாம், இது அப்படியே அதை கழட்டி எரிஞ்சிட்டு வேற எடுத்து போட்டு ஸ்க்ரூ போட்டால் வேலை முடிஞ்சு.
ஆமா சார், இது வந்து மாடல் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் பாக்ஸ் வெயிட் வரும் சார் உங்களுக்கு. இவ்வளவுதான் பாக்ஸ் சார்.
ஓகே, இப்போ வீட்டுக்கு வர்றது இப்படி தான் வரும்.
இது அப்படியே நீங்க பார்சல்ல போட்டுருவோம். ஆமா, இந்த மாதிரி போட்டுருவோம் சார். இந்த மாதிரி பார்சல் போட்டுருவோம். இந்த பபிள் ஷீட் இருக்கு இல்லைங்களா, நல்லா அடிபடாத மாதிரி சுத்தி இந்த மாதிரி பபிள்ஸ் போட்டு பேக் பண்ணி அனுப்பிடுவோம் சார் உங்களுக்கு.
பபுள் ரேப். ம், ஓகே,
அதனால நீங்க வந்து பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது, தெளிவா வந்துடும். அதே மீறியும் வர்றப்ப ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்க. ஒரு ராடு ரெண்டு ராடு வளைஞ்சிருச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, நான் அந்த ராடை மட்டும் உங்களுக்கு எக்ஸஸ் நான் அனுப்பி விட்டுறேன்.
கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். பாய் பாய்.